ஆளுகின்ற வீரர் பகடை மகள் ஓடி வாடா நீயோ, வீரர் பகடை மகள் ஓடி வாடா.
சட்டி பகடையா பகட சட்டி பகடையா பொட்டி பகடே சாதி பகடை மகன் ஓடிவாடா, சாதி பகடை மகன் ஓடிவாடா.
சட்டி பகடையா சட்டி பகடையா பொட்டி பகடனி சாதி பகடனி ஓடி வாடா நீயோ, சாதி பகடனி ஓடி வாடா.
பகடையில் வர கால அவள் வர கால பகட மகள் எதிர்பார்த்து நிற்கிறேன் கட்டபொம்மு, எதிர்பார்த்து நிற்கிறேன் கட்டபொம்மு.
வருவான் வருவானோ பகடை மகள் எதிர்பார்த்து நிற்கின்றேன் கட்டபொம்மை. Hello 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 hello.
அவள் எப்ப வருவாளோ? அவள் எப்ப வருவாளோ? மகன மகள் எதிர்பார்த்து நிற்கிறேன் கட்டபொம்மு, எதிர்பார்த்து நிற்கிறேன் கட்டபொம்மு. இதோ பாஞ்சாலங்குறிச்சி பகடை அழைத்திருக்கிறேன். பகட வரையும் இந்த அரச மண்டபத்தில் அமர்கிறேன்.
சட்டி பகடையா பொட்டி பகடையா சாதி பகடை மகள் ஓடி வரே, சாதி பகடை மகள் ஓடி வரே.
சட்டி பகடையா சட்டி பகடையாம் பொட்டி பகடையாம் சாதி பகடை நான் ஓடி வரேன், சாதி பகடை நான் ஓடி வரேன்.
சட்டி பகடையா சட்டி பகடையா பொட்டி பகடை நான் சாதி பகடை மகள் ஓடி வரே, சாதி பகடை மகள் ஓடி வரே.
சிங்கிள் பட்டியே
தள்ளு.
சிங்கிலி பட்டியை ஆளுகின்ற தீர பகடை நான் ஓடிவாரேன், தீர பகடை நான் ஓடிவாரேன்.
சிங்கிலி பட்டிய ஆளுகின்ற, சிங்கிலி பட்டிய ஆளுகின்ற தீரன் பகடை மகள் ஓடிவாரே, தீரன் பகடை மகள் ஓடிவாரே.
கோடி சரணமே,
பல.
கோடி சரணமே. கோடி சரணமே செய்தேன் மன்னா, தொட்டவனும் நானும் ஓடிவாரேன், தொட்டவனும் நானும் ஓடிவாரேன்.
எனக்கு கோடி சரணப்பா. எனக்கு கோடி சரணங்கள் செய்ததினால் கோலாண்டு காலம்மா வாழ்வாயடா பகட, கோலாண்டு காலமா வாழ்வாயடா.
சுற்றி நல்ல சுற்றி நல்ல வல்லமும் வந்து சூரிய நமஸ்காரம் செய்தேன் மன்னா, கோடி நமஸ்காரம் செய்தேன் மன்னா.
நமது பாஞ்சாலி சக்கம்மா நமது பாஞ்சாலி சக்கம்மா கிருவாயினால் ஆசையால பகடை மகள். நமது பாஞ்சாலி சக்கம்மா கிருவையினால் பாலாறு செல்வம்மா வாழ்வாயடா பகட, பாலாறு செல்வம்மா வாழ்வாயாடா. ஆசியா, நமது சக்காதி வரலாறு என்றைக்கு ஒரு நோய் நொடி இல்லாமல் பல்லாண்டு காலமாக வாழ்ந்திருக்க வேண்டும்.
வணக்கம் அண்ணா. அப்படி ஆகட்டும் அண்ணா, அப்படி ஆகட்டும்.
உன்னை எதற்காக நான் வரவேற்றேன் தெரியுமா?
கூறுங்கள் மன்னா.
என் தம்பி ஊமைத்துரை பாண்டியன் உயரக்குற்றால் மேடையில் அமர்ந்திருக்கிறான். அண்ணவனை அழைத்ததாக அதை சீக்கிரமாக அழைத்து வர வேண்டும்.
அப்படி ஆகட்டும்.
அழைத்து வருகிறாயா?
சென்று வருகிறேன். தாங்கள் சொன்ன மாதிரி அழைத்து வருகிறேன்.
ஆகட்டு பாசி.